வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடலில் ஏற்படும் அரிப்புகள் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து அலர்ஜின்னு சொல்லலாம், ஸ்கின் அலர்ஜின்னு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஏற்படுது, எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா காரணிகள் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து நம்ம உணவில் உப்புத்தன்மை உள்ள பொருட்கள் நிறைய சாப்பிடும்போது அந்த அரிப்புகள் ஏற்படுதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு, மீன் சம்மந்தப்பட்டது, உப்பில் ஊற போட்ட மாதிரி நிறைய எடுத்துக்கும் போது அது வந்து ஸ்கின்னில் ஒரு விதமான அலர்ஜி ஏற்படுதுங்க. ஸோ இது உடம்புல வயிற்று சுற்றி ஏற்படலாம். அதே மாதிரி ரத்தத்தில் எங்கெல்லாம் சர்க்குலேட் ஆகுதோ அந்த மாதிரி இடத்துலலாம் அவங்களுக்கு வந்து அந்த அலர்ஜி ஏற்படும். அரிப்புகள் தான் மெயினான இதாக இருக்கும். அந்த மாதிரி அரிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எளிய முறையில் நம்பர் தெரப்பியில் -66 அப்படிங்கிறது உள்ளங்கையில் எழுதுனீங்கன்னா போதுங்க. இது வந்து வயிற்று சுற்றி உடம்பு சுற்றி எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி உள்ளங்கையில் -66 அந்த மாதிரி க்ரீன் கலரில் எழுதணுங்க. க்ரீன் கலரில் ஸ்கெட்சில் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கனாலே பகல் இரவு எந்த டைம் வேணாலும் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி ஒரு தடவை நம்பர் போட்டால் எவ்வளோ நேரம் சார் போடணும்னு கேட்குறீங்க. இதுக்கு வந்து கணக்கு இல்லைங்க. எவ்வளோ நேரம் இருந்தாலுமே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். தொடர்ந்து எதாக இருந்தாலும் ஒரு 15 நாளைக்காவது ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா அது வந்து டைம் எடுத்துக்கும். இன்றைக்கி நாள்பட்ட தோல் நோய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டாலே வருஷக்கணக்கில் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்பர் போடும்போது அதுக்கு டைம் கொடுத்து வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் சூஜோக்கில் seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, சென்னை போன்ற ஊர்களில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது உங்கள் ஏரியாவில் கலந்துக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.